தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணமடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். யாக்கோபினுடைய மகன் யோசேப்பு தன் சகோதரர்களால் அடிமையாக விற்கப்பட்டு எகிப்து தேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டான். அங்கே கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியால் போன எல்லா இக்கட்டுகளிலும் விடுவித்து எகிப்து தேசத்திற்கே அதிபதியாக கர்த்தர் அவனை உயர்த்தினார். வசனம் சொல்லுகிறது, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசைகளிலும் இருந்து ஜெபம் வராது. தேவனின் நியாயாதிபதி ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார் என்று சொல்லி சங்கீதம் எழுபத்தி ஐந்து ஆறு ஏழிலே வாசிக்கிறோம். ஆகையால் உங்களுக்கும் பலவிதமான வேலை வேலை ஸ்தலங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற நபர்களுக்கும் அநேக நிமித்தமாக போராட்டங்களும் நெருக்கடிகளும் வரலாம். யாரிடமாவது இருந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை வராது என்று சொல்லி மனிதர்களை நம்பி நீங்கள் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். காரணம், உங்களுக்கு ஜெயம் கர்த்தரிடம் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரம்தான் அது கடந்து வரும். யோசேப்பு அதிபதியாக இருந்த பொழுது தேசம் முழுவதும் ஏழு வருஷம் பஞ்சம் உண்டாயிற்று. யோசேப்பின் சகோதரர்கள் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்துக்கும் வேண்டிய தானியங்களை கொள்வதற்கு எகிப்துக்கு அவர்கள் கடந்து வரும் பொழுது பல வருடங்கள் கழித்து யோசேப்பு தங்கள் சகோதரர்களை கண்டு தன்னை அந்த தேசத்தின் அதிபதியாக அவன் வெளிப்படுத்தினான். அப்பொழுது யோசேப்பு தங்கள் சகோதரர்களை பார்த்து பல முறை கேட்கிறார், என் தகப்பனாகிய யோசேப்பு இன்னும் யாக்கோபு இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று. யாக்கோபு இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்று அறிந்ததான யோசேப்பு தன் சகோதரர்களிடம், நீங்கள் சீக்கிரமாய் போய் தகப்பனிடத்தில் கடந்து சென்று, தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாக வைத்தார், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம் என்று சொல்லி அவர் சொல்லி சொல்லி அனுப்புகிறார். சொல்ல போனால் யோசேப்பு தான் தன் தகப்பனை பார்க்கும்படியாக யாக்கோபை தன்னுடைய தன்னிடத்தில் அழைத்து வரும்படியாக சென்றிருக்க வேண்டும். என்னத்தான் அவன் தேசத்தின் அதிபதியாக இப்பொழுது காணப்பட்டாலும் யாக்கோபு அவன் தகப்பன், வயதில் முதிர்ந்தவர், வயது நிமித்தமாக பலன் கொண்டிருக்கும் மற்றும் மாத்திரமல்ல, யாக்கோபு ஒரு தேவனுடைய மனுஷன். ஆகையால் யோசேப்பு தான் யாக்கோபை பார்க்க வந்திருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக யாக்கோபு கருதாமல் தன் மகன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்ற செய்தியை கேட்டு முதிர் வயதானாலும் அவனை நான் போய் பார்க்கணும் என்று அவனை பார்க்கும்படியாக புறப்பட்டு கடந்து வருகிறார். இதே போலத்தான் இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து நம்மை சந்திக்கும்படியாக இந்த உலகத்திற்கு கடந்து வந்தார். ஒன்றுக்கும் உதவாத நம்மை சந்திக்கும்படியாக வாசப்படி நின்று கதவை தட்டி கொண்டே அவர் காணப்படுகிறார். மாத்திரமல்ல, யாக்கோபு கோசேன் நாட்டில் வந்து அவர் சேர்ந்த பொழுது இப்பொழுது தன் மகன் யோசேப்பு தன் தகப்பனை சந்திக்கும்படியாக ரதத்தை ஆயத்தப்படுத்தி அதன் மேல் ஏறி தன் தகப்பனாகிய இஸ்ரவேலை சந்திக்கும்படி போய் அவனை கண்டு அவனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு வெகு நேரம் அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு விடாமல் அழுதான் என்று சொல்லி பார்க்கிறோம். என்ன அருமையான தகப்பன் மகன் உறவு என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். மகன்களும் தன்னுடைய தகப்பன்மார்களை மதிக்கிறவர்களாக அவர்களை ஆதரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வசனங்கள் படிக்கும் பொழுது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசு வாசற்படி நின்று கதவை தட்டும் பொழுது கதவை திறக்கிற நல்ல மகன்களாக இருக்கிறோமா? இல்லை கதவை தட்டும் போது என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற, என் தலை பனியினாலும் என் தலைமையில் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்று அவர் சொல்லியும் ஸ்திரீகளின் ரூபவதியைப் போல அவருக்கு கதவை திறக்க சோர்ந்து போகிறோமா? சோர்ந்து போவோம் என்றால், தாமதிப்போம் என்றால் நேசர் போய்விடுவார் என்பதை இந்த உணரப்பட்ட ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் யாக்கோபு யோசேப்பு போல உங்களுடைய உறவும் இயேசுவோடும் உங்கள் பெற்றோர் பிள்ளைகளோடும் கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த காலை வேளையிலே வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அப்படிப்பட்ட உறவானது பெற்றோர் பிள்ளைகளோடு கூட காணப்பட வேண்டும். நாம் அனைவரும் இயேசுவோடு கூட இருக்கிறதான பொழுது கர்த்தருடைய கிருபையானது நம்மை தாங்கி வழி நடத்தும். ஜெபிப்போமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, நல்ல காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, ஒரு தகப்பன் மகனுடைய உறவை குறித்து நீர் எங்களுக்கு காண்பித்தீர், உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எங்களுக்கு தகப்பனா இருக்கிற ஆண்டவரே, அப்பா நீர் எங்களை சந்திக்கும்படியாக நின்று இந்த உலகத்துக்கு நீர் கடந்து வந்தீர். நாங்கள் உம்மிடத்தில் கொண்டுள்ளதான அந்த உறவும் நட்பு ஆண்டவரே மிகவும் நெருக்கமுடையது ராஜா. அந்த உறவிலே எந்த விதமான கர்த்தாவே இடையூறுகள் உண்டாகாதபடி எப்பொழுது ஆண்டவர் உம்மை பற்றி கொண்டிருந்த வாழ கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே.